Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி வந்து ரசப்பொடி செய்ய போகிறோம். வாங்க, ரசப்பொடிக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். நம்ம யோகாஸ் மசாலாவில் ரசப்பொடி சூப்பராக நம்ம செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்குங்க. வேணும்னா நம்ம இதில் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு யோகாஸ் ரசப்பொடி வரும். இங்கே ரசப்பொடிக்கு வந்து துவரம்பருப்பு 750 கிராம், தனியா வந்து 400 கிராம், கருவேப்பிலை, மல்லித்தழை, சாதாரண மிளகாய் 100 கிராம், காஷ்மீர் மிளகாய் 50 கிராம், ஜீரகம் 100 கிராம், வெந்தயம் 20 கிராம், பூண்டு 100 கிராம், மிளகு 50 கிராம், கடுகு 25 கிராம், மிளகு 100 கிராம், பெருங்காயம் 50 கிராம், விரலி மஞ்சள் வந்து 50 கிராம், உப்பு தேவையான அளவு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரசப்பொடி. இப்போ ரசப்பொடி உங்களுக்கு வேணால் 2 பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நம்ம ரசப்பொடியில் வந்து பூண்டு சேர்த்துட்ருக்கோம். 2 புளி, தக்காளி பழம் மட்டும் கரைச்சா போதும். கடுகு அதனால கடுகும் சேர்க்குறோம். 2 ஸ்பூன் போட்டு அப்படியே நுரக்கட்டும் மல்லித்தழை போட்டு இறக்குனா ரசம் அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வறுத்துடலாம். துவரம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பருப்பு வந்து ரசத்துக்கு சேர்த்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு. நம்ம பருப்பு ரசம் செய்யணும்னா இந்த மாதிரி ரசப்பொடி வாங்கி நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதில் வந்து ரசப்பொடியிலே வந்து இப்போ பருப்பு கொள்ளு ரசப்பொடி ரெடி பண்ண போகிறோம். அடுத்து வந்து பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சு பொன்னிறமாக. மல்லி சேர்த்துக்கலாம். ரசப்பொடிக்கு வந்து பொன்னிறமாக வறுத்த போது ரொம்ப வந்து வறுக்க வேண்டாம். மல்லி, அடுத்து ஜீரகம், மிளகு, சேர்த்துருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வறுத்தாச்சு. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக நல்லா மணம் வர்ற அளவுக்கு வெந்தயத்தை வறுத்துடணும். வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு வந்து செவக்கணும். செவத்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். அடுத்து வந்து மஞ்சள், பெருங்காயம். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் நல்லா காஞ்சிருக்கு. இந்த பெருங்காயம் வந்து நீங்கள் எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றி பெருங்காயத்தை வறுக்கக்கூடாது. இப்படி வந்து ட்ரை ரோஸ்ட் எல்லாமே பண்ணணும். பாருங்க, நமக்கு வந்து எப்படி பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை மெயினாக வந்து ரசத்துக்கு வந்து மல்லித்தழை நம்ம வீட்டில் இருக்காது, அவசரத்தில் கடைக்கு போக முடியாது. அதனால நம்ம வீட்டிலே வந்து மல்லித்தழையை காய வச்சு எப்படி ரசப்பொடிக்கு சேர்க்குறோம் பாருங்க. இது லைட்டாக கொஞ்சம் சூடானா போதும். இப்போ வாங்க மல்லித்தழை போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். கருவேப்பிலை வறுத்துடலாம்.
கருவேப்பிலை, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு உப்பு நல்லா வந்ததுன்னா இப்போ வந்து காஷ்மீர் மிளகாயும் சாதா மிளகாயும் போட்டுக்கலாம். சிவப்பு மிளகா, காஷ்மீர் மிளகாய் போடுறதுனால ரசம் வந்து கலராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வர மிளகா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ அப்படியே லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். காய மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். அரைச்சி வந்து ரசப்பொடி வந்து அரைச்சி மிஷினில் அரைச்சி வந்துருச்சு. பாருங்கள் நம்ம ரசப்பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நல்லா பூண்டு வாசத்தோட அந்த கருவேப்பிலை மணம், துவரம்பருப்பு எல்லாமே போட்டு நம்ம ரசப்பொடி செஞ்சுருக்கோம். அதனால் ரசப்பொடி வந்து நல்லா புளி ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த 2 ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம கடுகு சீரகம் எல்லாமே போட்டிருக்கோம், மிளகு எல்லாமே போட்டிருக்கிறதுனால ரசப்பொடி வந்து நல்லா சூப்பராக ஒரு மணத்தோடு நமக்கு நல்லா இருக்குது. அவசரத்துக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் ரசப்பொடி போட்டு நம்ம வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யோகாஸ் மசாலாவில் உங்களுக்கு ரசப்பொடி கிடக்கும். உடனடியாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணும்போது நாங்கள் கீழே நம்பர் கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் ஹாய் மெசேஜ்னு மட்டும் போட்டால் போதும், நம்ம யோகாஸ் மசாலா உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வரும். உடம்புக்கு ஆரோக்கியமானது எல்லாமே சேர்த்து நம்ம ரசப்பொடி பண்ணியிருக்கிறோம். டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போகிறோமா, ரசம் வேணுமா, கொஞ்சமாக புளி 2 தக்காளி பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு 2 ஸ்பூன் போட்டு அப்படியே கடுகு போட்டு தாளிச்சு விட்டிங்கன்னா ரசம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். பூண்டும் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் 2-3 பூண்டு தட்டி போட்டுக்கோங்க ரசத்துக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம யோகாஸ் ரசப்பொடி வந்து கண்டிப்பாக வேணால் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லையா நம்ம சொன்ன மெஷர்மெண்ட்டோட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம யோகாஸ் மசாலா சாப்பிட்டா யோகமாக இருக்கும். இந்த மசாலா வேணும்னா நம்ம ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும் உங்களுக்கு. நம்ம சாம்பார் தூள், இட்லி பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, ரசப்பொடி, கொள்ளு ரசப்பொடி, எள்ளு ரசப்பொடி எல்லாமே நம்மகிட்ட available கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.